அனைவருக்கும் வணக்கம். மாண்புமை உச்சநீதிமன்றம் முன்பாக நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகள் குறித்து ஏற்கனவே தெரிவித்துள்ளபடி சமரச தீர்வு காணப்பட்டுள்ள வழக்குகளுக்கு வரும் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வரை நடைபெறும் மக்கள் நீதிமன்றத்தில் உச்சநீதிமன்ற மூத்த நீதிபதிகள், தலைமை நீதிபதி மற்றும் மற்ற உச்சநீதிமன்ற நீதிபதிகள் நேரடியாக பங்கேற்கிறார்கள். இதில் வழக்காடிகள், ஏற்கனவே சமரச தீர்வு காணப்பட்ட வழக்குகளில் உள்ள வழக்காடிகள் நேரடியாக அங்கு இருக்கக்கூடிய அமர்வினை காணொலி காட்சி வாயிலாக அதில் பங்கேற்று தங்களுக்குள் ஏற்பட்ட சமரச தீர்வு குறித்த விவரங்களை தெரிவித்து அன்றே உச்சநீதிமன்றத்தால் அந்த வழக்குகளுக்கு சமரச தீர்வின் அடிப்படையில் தீர்வு காணப்பட்டு அதன் உத்தரவும் காணொலி காட்சியின் வாயிலாக அல்லது கணினி வாயிலாக அனுப்பப்படும் என்பதனையும் பொதுமக்களுக்கு இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.